அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர், ALP ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். கும்பம்ங்க. இந்த பொதுவாக Kumbam எப்படி இருப்பாங்க? ரொம்ப சைலண்டாக இருக்கிறாங்க, இருக்கிற இடமே தெரியாது. அவங்களுடைய திறமைகள் பிரகாசிக்கணும்னா அடுத்தவங்க வந்து துணை தூண்டுகோள் அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை அப்படின்லாம் சொல்லலாம். பட் இது பொதுவான பலனாக இருந்தாலும் இந்த கும்பத்தில் மூன்று நட்சத்திர பிரிவுகள் உண்டு. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இப்போ அவிட்டத்துக்கு ஒரு குணம், சதயத்துக்கு ஒரு குணம், பூரட்டாதிக்கு ஒரு குணம் இருந்தாலும் அவிட்டம் மூணாம் பாதத்துக்கு ஒரு குணம், அவிட்டம் நாலாம் பாதத்துக்கு ஒரு குணம், அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களுக்கும் வெவ்வேறு வகையான தன்மைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுடும். இப்போ அவிட்டம் மூணாம் பாதம்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த அவிட்டம் மூணாம் பாதம் என்ன தெரியுமா? ரொம்ப அழகா ஒரு செயலை அடுத்தவங்களால அட்ராக்டிவ் பண்ற அளவுக்கு அவங்க அதை ஒரு நிதானமாக அதை என்னென்னலாம் பண்ணணும், மற்றவங்க நம்மளை கவனிக்கிறாங்களா, இப்போ அவங்கள கவனிக்க வச்சுட்டோம்னா நாளைக்கு அதை ப்ரொமோட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேலண்டா எல்லா செயலையும் செய்வாங்க. ஆனா எல்லா செயலையும் செய்வாங்களே தவிர அது உடனே அதனுடைய ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காதுங்க. அது கொஞ்சம் பொறுமையாக அந்த காய் நகர்த்துனாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவிட்ட நட்சத்திரம் நான்காவது பாதம் போகும்போது அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் கிளிக் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த அவிட்டம் மூணுல இருக்க பொறுமை நாளுக்கு வரும்போது இருக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க, எதையுமே அவசர அவசரமாக பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க நினைச்சதை செஞ்சு முடிச்சிடுவாங்க. சொன்ன சொன்ன நேரத்துக்கு பர்ஃபெக்டாக பண்ணி முடிக்கக்கூடிய ஒரு வல்லமை அப்படிங்கிறது இந்த அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு இயல்பாகவே இவங்களுடைய முயற்சியில ஒரு வெற்றி அப்படிங்கிறது இந்த அவிட்டம் நாலாம் பாதத்துல நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ சதயம் ஒன்று, இந்த சதயம் ஒன்று எப்படி இருக்குங்க? ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க இந்த நேரத்துல மட்டும் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னா இந்த சதயம் ஒன்று எதிர்பாராத திடீர் திடீர்னு இவங்களுக்கு நல்ல யோகங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுவே சதயம் ரெண்டு என்ன பண்ணுங்க? டோட்டல் லாஸ்ங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். பிரம்மாண்டமாக ஏதாவது இதை பண்ணுனா நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லி நம்மளை ஏமாற்றி கவுத்து விடுற நேரம் அப்படிங்கிறது இந்த சதயம் ரெண்டு போகும்போது தான். அப்போ அந்த சதயம் ரெண்டு காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதே சதயம் மூணு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சதயம் மூணு எப்படி இருக்கும் தெரியுமா? அசால்ட்டாக ஒரு விஷயத்தை அப்படியே தூக்கி டாப்பில் ஏறிக்கிட்டே போவாங்க. அவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அபரிமிதமாக இருக்கும். நினச்சி பார்க்க முடியாத ஒரு உயரத்தில் இவ்வளோ தூரம் இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டாங்களே அப்படின்னு அடுத்தவங்க சொல்கிற அளவுக்கு அவங்களுடைய அந்த தன்மைகள், அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் இந்த சதயம் மூணுல இந்த மீடியாவில் யாராவது இருக்காங்கன்னா அவங்க ஜெயிக்கக்கூடிய நேரமும் இதுதாங்க. அதனால அந்த ராகுடைய தொடர்பு அப்படிங்கிறது இந்த சதயம் மூணுல மட்டும் ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறத கொடுக்கும். அதனால அந்த வளர்ச்சியை கொடுக்கும்னாலும் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா அடுத்த ஒரு காலத்துக்கட்டங்களில் அது குறைஞ்சாலும் குறைஞ்சிடும். அதனால உங்க ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. இந்த சதயம் நாலு என்ன பண்ணுங்க, மூணுல வந்து பரபர பரபரன்னு நிற்கும். ஆனாலும் அவங்களுக்கு நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். நினைச்சதெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம்னு கூட சொல்லலாம். இதுவே சதயம் நாலு வரும்போது அங்கவும் இவங்களுக்கு தெய்வ உபதேசம் மாதிரி, நீ இதை பண்ணுப்பான்னு யாராவது ஒரு குருமார்கள் அவங்களுக்கு உதவி செய்வாங்க, உபதேசம் பண்ணுவாங்க. அதை பிடிச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க லைஃப்ல சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா அந்த குரு உபதேசம் அப்படிங்கிறது இந்த சதயம் நாலுலேயே அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ பூரட்டாதி ஒன்னாம் பாதம் எப்படி இருக்கும்? இந்த பூரட்டாதி ஒன்னாம் பாதத்துல அவங்க முயற்சி எடுத்துட்டே இருப்பாங்க. பொருளாதார தேவைகளுக்காக, படிப்புக்காக, நம்ம சொல்றதை அடுத்தவங்க கேட்கலையே, அவங்க எப்படி கேட்க வைக்கலாம், நம்ம போட்டித் தேர்வுகளில் எப்படி வின் பண்ண முடியும், அப்போ நம்மளுடைய முயற்சிகள் வந்து நமக்கு லாபத்தை தரணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டங்கள் அவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் அவசரப்பட்டு என்னாச்சு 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 அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாவே தோத்து போயிடுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதம் போது ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க எதிர்பார்த்த பண விஷயங்களாகட்டும், பொருளாதார மேன்மைகளாகட்டும், அல்லது இடம் வீடு சொத்து சுகம் சார்ந்த நிகழ்வுகளாக இருக்கட்டும், இப்போ சாதகமான பலன்களை அவங்களுக்கு ஏற்படுத்துமான நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே இது பூரட்டாதி நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திர பாதங்கள் செல்லும்போது பூரட்டாதி மூன்றாவது பாதம் போகும்போது என்ன பண்ணுங்க, அவங்களுடைய ரொம்ப புத்திசாலித்தனமாக அவங்க ஆசைப்பட்ட வகையில் அவங்களுடைய நிகழ்வுகள் எல்லாம் அமைச்சு அவங்க திட்டமிட்டு பொருளாதாரத்தை எப்படி சேவ் பண்ணலாம், எங்கேருந்து நமக்கு பணம் வர வைக்கக்கூடிய வழிகளை உருவாக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறத திட்டமிட்டு அவங்களுக்கு இந்த நேரம் ப்ரொமோஷன் எதிர்பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பண உயர்வோட பதவி உயர்வும் அவங்களுக்கு சேர்த்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த புனர்பூசம் மூணு காலகட்டங்கள் கொடுக்கும். புனர்பூசம் ரெண்டுலேயே அது ஸ்டார்ட் ஆயிடுது அப்படின்னு சொல்லலாம். திருமணத்திற்காக காத்திருந்தாலும் அது இந்த நேரத்துல கைகூடி வந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ஒவ்வொரு நட்சத்திர பாதத்திற்கும் உள்ள பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு வேற வேறையா இருந்துகிட்டு இருக்கும். அதனால இந்த மகர லக்னத்தை பொறுத்த அளவில் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் இந்த கும்ப லக்னம் அப்படிங்கிறது அதை மீறி அவங்க பலன்களை அடையக்கூடிய ஒரு வல்லமையை இந்த கும்ப லக்னத்துல கொடுத்துடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம், இந்த கும்ப லக்னம் கும்ப கலசம் வச்சு வழிபட்டுக்கிட்டு வர்றாங்க அல்லது கும்ப உண்டியல் வச்சு சேவ் பண்ணிக்கிட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. மறந்துடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது இதுதான் அப்படிங்கிறத நம்ம ALP ஜோதிடம் நமக்கு ரொம்ப ஈஸியாக உணர வச்சிடும். ALP ஜோதிடத்தை உணருங்கள், உங்க வாழ்க்கை கண்டிப்பா மாறும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.